நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் செவலையில் ஒரு அருமையான தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமாக இருக்குது. 4 பல்லுன்னு தான் சொல்லியிருக்காங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போகிறதுக்கு ஒரு 15 நாள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. நல்ல சைனிங்கான கிடாரிங்க. நல்ல சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிடாரி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் காரியாபட்டி அப்படிங்கிற பகுதியில் தாங்க விற்பனைக்கு வந்துருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. நல்லா ரோஸ் மடி செட்டில் நல்லா அருமையான மாடுங்க. ஒவ்வொரு காம்பும் நல்லா இடைவெளி விட்டு காம்பெல்லாம் நல்லா பூ காம்பு, மடி கூச்சம் இல்லாத கிடாரி அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. நல்லா சிறு வயசுலேருந்து நல்லா நான் சூப்பரான வளர்ப்பில் அருமையான வளர்ப்புக்கு மாடு கன்று தான் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு 52,000 சொல்லியிருக்காங்க. 52,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு மேய்ச்சல் முறை வளர்க்கப்பட்ட கிடாரிங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போய் அடாப்ட் பண்ணிக்கணும் தான் மாட்டுக்கார தரப்புல சொல்லி.